உனக்கு அஹ், நான் வந்து துணிஞ்சிட்டேன். நீ வேலையை தான் கொண்டு போக போறீங்கன்னா இப்போ இப்போ கூட நான் ஐ மீன் இன்றைக்கு டுடே கூட ரிசிக்னேஷன் லெட்டரோட தான் மினிஸ்ட்ரிக்கு போவேன்.
என்னை பதவியில் இருந்து விலக்க நினைக்கின்றீர்கள் என்றால் அதனை நீங்கள் செய்ய வேண்டாம், நானே விலகிக் கொள்கின்றேன் என சாவகச்சேரி வைத்தியசாலை வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்துள்ளார். தனது சமூக வலைதளத்தில் அவர் இன்று வெளியிட்டுள்ள காணொளியிலே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அது தவிர்த்து வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் அதிகாரிகள் பலர் விலை போயுள்ளதாகவும் அர்ஜுனா அவர்கள் தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரிக்கு திருப்பி நான் வருவனோ எனக்கு தெரியல, வர விடுவினமோ இவைக்கு தெரியல, யாழ்ப்பாணத்துக்கு வர விடுவினமோ தெரியல. எல்டிடின்னு கூப்பிடுறேன்னு சொன்னா கூப்பிடு, எனக்கு அது பெருமிதம். என்னடா நான் அங்க இருந்தான் வந்தேன். என்ன போட்டுட்டு நீங்க நாற்பத்தி நாலாயிரத்தை ஒண்ணுன்னு சொல்லுங்கடா, அந்த பெருமித பெருமிதம் வந்து உலகத்துல எவனுக்குமே இருக்காது. அது நான் சொல்லிக் கொள்றேன் தமிழா. அஹ் ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டரா ஒர்க் பண்றதை விட அஹ் நான் நினைக்கிறேன் I can do some business kind of you know I can draw something and sell it. நான் நினைக்கிறேன் அஹ், நீங்க வேண்டுவீங்க நினைக்கிறேன். நான் ரோட்ல அங்க இருந்து வித்துட்டு இருந்தா நீங்க வேண்டாம் போயிடுவீங்க நான் நினைக்கல, நீங்க வேண்டுவீங்க நினைக்கிறேன். என்னட்ட வந்த கடைசியா கேட்ட விஷயம், you want to think about your career or people. They challenge me whether you want the people or you want the career. I said people. That's why அதை தமிழ்ல சொல்றேன். அதாவது வந்து அவ வந்து எனக்கு எடுத்த சேலஞ்ச் வந்து உண்ட வேலை இல்லாம போயிருமான். நான் துணிஞ்சிட்டேன். அதாவது வந்து சாக துணிஞ்சவனுக்கு அதுக்கு பிறகு பருப்பு என்னடா அஹ், பான் என்ன விளங்கிச்சா உனக்கு? அஹ், நான் வந்து துணிஞ்சிட்டேன். நீ வேலையை தான் கொண்டு போக போறீங்கன்னா இப்போ இப்போ கூட நான் ஐ மீன் இன்றைக்கு டுடே கூட ரிசிக்னேஷன் லெட்டரோட தான் மினிஸ்ட்ரிக்கு போவேன். நான் அஹ், நேற்று தான் பார்த்து நான் ஒரு பேக்டேட் பண்ணப்பட்ட லெட்டர் உண்டு. Doctor Lal Parampitiya sir is like my father. Unfortunately he is he was sold to G M O A. G M O A வந்து காசு கொடுத்து வேண்டியிருக்கு. That's okay, that's fine. People change with time, but I won't change. என்ன கவலைன்னு சொன்னா பனப்படி சார் பனப்படி சார் பனப்படி சார்னு அப்பா அப்பா நினைச்சிட்டு இருந்தேன். It's okay, people change you know. It's okay. I am enjoy my holiday. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்த வாரம்னு சொல்லி இவங்க இப்ப சண்டை பிடிச்சிட்டு இருக்கான்னு நான் நினைக்கிறேன். இனி அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு வர சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்கொயரி ஃபோன் பண்ணி அது வந்து நான் நினைக்கிறேன் அந்த நேரம் இருக்கேக்கலையே. அதாவது நான் சாவச்சேரியில வெள்ளிக்கிழமை தனியாக பேஷண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கேக்கலையே இவங்க இன்கொயரியை ஃபோன் பண்ணி இன்கொயரிக்கு வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து வந்திருந்தவ. பட் இன்கொயரிக்கு வளமையாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது நான் இருந்து இப்போ இருந்து ஒவ்வொரு ஒரு இதாக எடுத்து தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது. பட் நான் அவங்களுக்கு சொன்னேன், this is my office and then I I call இந்த ஏஓவையும் சிசியும் கால் பண்ணி போட்டு இவைக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் அவ்வளோத்தையும் கொடுங்கோன்னு சொல்லி போட்டு நான் வந்து பேஷண்ட்ஸ் பார்க்க போயிட்டேன். That has happened. நான் நேற்று தான் அந்த லெட்டர் பார்த்தேன். எனக்கு அது சரி.